Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம தஞ்சாவூர் ஸ்டைல் ஒரப்பு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான அடை இது. முதல்ல அடைக்கு மாவுக்கு ஊற வச்சுக்கலாம். இட்லி அரிசி ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், இது ரெண்டையும் தனியாக வச்சுப்போம். அப்புறம் வந்து துவரம்பருப்பு ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு கப், தொலி உளுத்தம்பருப்பு முழுசாக இருந்தாலும் சரி பாதி பாதியாக இருந்தாலும் சரி அது ஒரு கப்பு. இதுக்கு தொலி உளுத்தம்பருப்பு தான் போடணும். இது ரெண்டையும் தனியாக களைஞ்சிட்டு ஒரு நாலஞ்சு தடவை களைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சுக்கணும். இப்போ மாவு அரைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகா வத்தலும் பெருங்காயமும் உப்பும் போட்டு முதல்ல ட்ரையாக திரித்து எடுத்துப்போம். ரொம்ப நைஸாக அரையணுங்கிறது இல்லை. இப்போ மிளகா வத்தல் ஒன்று ரெண்டாக திரிஞ்சாச்சு. இப்போ இது கூடவே இந்த ஊற வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு கொரகொரப்பாக அரைச்சிப்போம். தண்ணி வந்து ரொம்ப குறைவாக தான் விடணும். நம்மளுக்கு வடைக்கு மாவு எப்படி அரைப்போம் அந்த மாதிரி திக்காக இருக்கணும் மாவு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லா பருப்பையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். அதே மாதிரி அரிசியையும் ரவை ரவையாக அரைச்சி எடுத்துப்போம். நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இதுவாக ஊற வச்சாலும் அப்படியும் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து அரிசி எப்போவுமே தனியாக தான் ஊற வைப்பேன். இப்போ இதை நல்லா கலந்துப்போம். இதில் முதல்ல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் காய்கறி சேர்க்க போகிறோம், அதனால அந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், துருவி வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காய், பொடிசாக நறுக்கி மோரில் ஊற வச்சுருக்கிற வாழைப்பூ. நீங்கள் வெள்ளை பூசணிக்காய்க்கு பதிலாக வேறு எந்த நீர் காய்னாலும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. யூஸ்வலாக இந்த அடைக்கு வந்து சோம்பு சேர்ப்பாங்க. எனக்கு சோம்பு ஃப்ளேவர் அடையில் பிடிக்காது, அதனால சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு வெங்கல உருளியை வச்சு அது சூடானதும் அதில் எண்ணெய் விட்டு மாவு ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். மாவு பக்குவம் பார்த்துக்கோங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா இதில் தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கீறி அதையும் சேர்த்துக்கலாம். நான் அரைக்கும்போது கருவேப்பிலை போட்டிருந்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அரைக்கும்போது சேர்த்தாலும் சரி, இல்லை மாவில் கலந்துக்கிட்டாலும் சரி. இப்போ இதை திருப்பி போட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுப்போம். பாருங்கள், நம்மளுக்கு நல்ல பொன்னிறமான அடை கிடச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெல்லமோ இல்லைன்னா இட்லி மிளகா பொடியோ இல்லைன்னா அவியலோ தேங்காய் சட்னியோ எதுனாலும் வச்சுட்டு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.